One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, the one and only Mr. Delhi Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம், சௌக்கியமா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்.
நார்த் இந்தியா பாலிடிக்ஸை பத்தி பேசலாம் சார். பீகார் எலெக்ஷன்ஸ் எப்படி பாக்குறீங்க சார்? ரொம்ப க்ளோஸ் ஃபைட்டிங்கா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பாக்குறோம். நீங்க எப்படி உங்களோட ஃபர்ஸ்ட் இனிஷியல் தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் இனிஷியல் தாட்ஸ், அயல்நாடுயில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு தமிழன் Rajagopalan டெல்லியிலிருந்து ஒரே ஒரு கருத்து கணிப்பு என்ன என்று கேட்டால் மிக டஃப்பான எலெக்ஷன். தேஜஸ்வி யாதவனுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அனைத்து கருத்து கணிப்புகளும் அவரை முதல் நிலையில் வைக்கிறது. ஆனால் மகாகட்பந்தனில் குழப்பங்கள் அதிகமாக இருக்கின்றன. இது பிறகு நாம ரெண்டு பேரும் பேசிச்ச 8 மணிக்கு 12ஆம் தேதி சண்டே அக்டோபர் bjp ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. கேண்டிடேட்ஸ் எல்லாம் எல்லாமே பண்ணிட்டாங்க.
ஆமா.
நாளைக்கு பாட்னால பெரிய மீட்டிங் வச்சு ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல இருக்கவங்களுக்குலாம் லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. காங்கிரஸ்ல ராகுல் காந்தி இப்போ கொலம்பியால இருக்காருங்க, உங்க ஊர் பக்கத்துல. ஏங்க அது
அவர் கொலம்பியால என்ன பண்றாருன்னு எப்படி சார் தெரியும்? அதுவும் பீகார் எலெக்ஷன்ஸ்ல வந்து
என்ன அதுக்கு வந்து இந்த தேஜஸ்வி யாதவனுடைய எல்டர் பிரதர் வந்து தேஜ் பிரதாப் யாதவ், ராகுல் காந்தி லாலு பிரசாதனுடைய முதல் மகன், மூத்த மகன்.
ம்.
அவர் அடிக்கடி கிருஷ்ண வேஷம் போட்டுப்பாரு, சிவபெருமான் மேலாம் வேஷம் போட்டுப்பாரு.
ம்.
அவர் சொல்றாரு ராகுல் காந்திக்கு குழந்தை இருக்குது, family, that's why he's running away அப்படின்ட்டு.
ஓகே.
ஓப்பனா டெலிவிஷன்ல சொல்றாரு, ஓப்பனா வீடியோல கொடுக்கிறாரு, யூடியூப்ல கொடுக்கிறாரு. அவர் சொல்றாரு, இந்தியாவில டிஷர்ட் பண்ணிட்டு ரேம்ப் வாக் பண்ற நீ, பியூட்டி பேஜென்ட்ல இருக்க நீ, அயல் நாட்டுக்கு போனா கோட்டு போட்டுக்கிற, நீ யார் நீன்னு கேட்கறது. அது ரொம்ப அசிங்கம். பாஜக அதை வச்சு ரொம்ப கேலி பண்றாங்க பீகார். ஆக மொத்தம் பீகாரில் 3 முக்கியமான கட்சிகள்.
ம்.
அதில் பாஜக, ஜேடியு நிதிஷ்குமார், ஆர்எல்டி லாலு பிரசாத் யாதவ், இந்த 3 பேர்.
ம். ம். ம்.
இது யாராவது ஒருத்தர் தான், மீதி 2 பேரும் ஒன்னா சேர்ந்துடுறாங்க.
ஆமா. ம்.
ஆனா இப்ப தமிழ்நாட்டுல விஜய் வந்த மாதிரி இப்ப 4வது பேர் வந்துட்டார் ஒருத்தர், பிரசாந்த் கிஷோர்.
பிரசாந்த் கிஷோர். ஆமா. ம்.
இந்த பிரசாந்த் கிஷோர் தான் தமிழ்நாட்டுல டிஎம்கே உட்கார வச்சாரு.
ம்.
இப்ப அந்த பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு விஜய் உட்கார வைக்க போறாரு. விஜய் வந்து அவர் தான் அட்வைசர் விஜய்க்கு.
ம்.
அந்த அந்த ஏஜென்சி தான் அவருக்கு கைட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ரீசெண்டா விஜயும் பிரசாந்த் கிஷோரும் தொலைபேசியில 2-3 தடவை பேசிட்டாங்க ஆதவ் அர்ஜுனா மூலமாக.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா பீகார் தேர்தலும் தமிழ்நாடு தேர்தலும் நெருங்கி வந்தாலும் பீகார் தேர்தல் கண்டிப்பாக என்னுடைய கருத்துகள் படி டஃப்பாக இருக்கும்.
ம். ம்.
மோடியினுடைய வளர்ச்சி திட்டங்கள் 75 லட்சம் பேருக்கு 10,000 ரூபாய் கொடுத்த நல்ல பெயர் வந்து விட்டது பெண்மணிகளுக்கு கொடுத்ததனால்.
ம்.
ட்ரோன் தீதி என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். பல ட்ரோன் கொடுத்து விவசாயத்தை அதிகப்படுத்தி விட்டார்.
ம்.
கிராமத்தில் ஒரு மாறுதலை பார்க்கிறார்கள் கிராம மக்கள், வாக்காளர்கள் நரேந்திர மோடியிடம்.
ஓகே. பட் தேஜஸ்வி யாதவ் ம்.
அதனால பீகார் எலெக்ஷன் என்பது நரேந்திர மோடி எலெக்ஷன்.
ம்.
நரேந்திர மோடி என்ற நபருக்கு ஒரு 3 முதல் 5% வரை ஓட்டு தனியா இருக்குதுங்க அவருக்குன்னு.
ஓ! Okay.
Is not BJP. அந்த ஸ்விங் ஆச்சுன்னு வச்சுங்க. உங்க வட இந்தியாவில் அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அமெரிக்கா, ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நான் சொல்லுவது, ஓட்டு இந்த நரேந்திர மோடி 5% இருக்கு பாருங்க, அது ஸ்விங் ஆகுங்க நிதிஷ்குமாருக்கு சார்பில்.
ம். ஓகே. ம்.
ஆக மொத்தம் நிதிஷ்குமார் மீண்டும் முதலமைச்சர் ஆவார். bjp இந்த வாட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா 101 சீட் கண்டெஸ்ட் பண்றாங்க. முதல்லலாம் ஜேடியுக்கு அதிகமா இருக்கும், அதை குறைச்சிட்டாரு.
ம்.
ஜேடி இது ஒன்னா வந்துருச்சு bjpயும்.
சரி.
இப்ப மகாராஷ்டிரால எப்படி உத்தவ் தாக்கரே வந்து தள்ளிட்டு தேவேந்திர பட்னவிஸ் ஏக்நாத் ஷிண்டே வந்தாங்களோ அந்த மாதிரி
ஓகே. ம்.
பீகார்ல மாத்திட்டாங்க. பிரச்சனைகள் அதிகமாக இருந்தாலும் நரேந்திர மோடி வெற்றி அடைவார் என்பதுதான் என்னுடைய கருத்து. நிதிஷ்குமார் தான் வெற்றி அடைவார்.
நிதிஷ்குமார் தான் அப்படின்னு. ஆனா தேஜஸ்வி யாதவ் வந்து வீட்டுக்கு ஒருத்தங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப்ன்ற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு சார். Is that possible?
இருக்கு,
ஏன்னா வந்து that has swing the votes அப்படின்ற மாதிரியே சொல்றாங்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
அதெல்லாம் தேர்தல் களத்துல பார்க்கணும். அது மாதிரி இப்போ ஒரு சூழல் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவர் சொல்றதெல்லாம் பொய்ன்னு நினைக்கிறாங்க. இந்த ஓட்சோரி பிசினஸ்ல ராகுல் காந்தி அவரும் ஒன்னா 10 நாள் பிரயாணம் பண்ணிட்டு மற்ற நாள் கொலம்பியாவுக்கு பொட்டி எடுத்து கிளம்பிட்டாரு பாருங்க ராகுல் காந்தி.
ம்.
அதுல தேஜஸ்வி யாதவுக்கு பெரிய பின்னடை வந்து விட்டது. பொய் சொல்றாருன்னு பார்த்துட்டாங்க.
ம்.
ஒரு நோக்கரி கொடுக்கறத 10,000 ரூபாய் கையில வந்தாச்சுங்க கணேஷ்.
ஆமா சார்.
எல்லாம் இவர் எங்க நோக்கரி கொடுப்பாரு? எப்படிங்க கொடுப்பாரு இவரு?
ம்.
எப்படி வேலை கொடுப்பாரு?
ரைட் சார். பட் ஆனா பிரசாந்த் கிஷோர் வந்து he is going to be a spoil sport அப்படின்ற மாதிரியும் பேசுறாங்க. அந்த He'll help bjp அப்படின்ற மாதிரி தான் பாக்குறாங்க.
He will help BJP.
நீங்க எப்படி சார்? ஏன்னா வந்து but he is politically against BJP, is more align towards Congress. ஆனா வந்து அவரோட பிரசன்ஸ் வந்து இன்னைக்கு வந்து bjpயை திருப்பியும் பவருக்கு கொண்டு வந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அது பை டிஃபால்ட் அந்த மாதிரி ஆயிடுச்சு. பை டிஃபால்ட் அந்த மாதிரி ஆயிடுச்சு. He is going to help BJP.
ஓகே. பட் பிரசாந்த் கிஷோர் ஏதாவது எவ்வளவு ஓட்டு சதவீதம் வாங்குவாருன்னு நீங்க பாக்குறீங்க சார்?
ஓட்டு சதவீதம் 8லேருந்து 10% வாங்குவாரு. 243 சீட் இருக்குதுங்க இது பீகார் அசம்பிளியில. இவருக்கு வந்து ஒரு 10 சீட்டு வந்துருங்க. நீங்க எழுதி வச்சுங்க. இன்னைக்கு நான் சொல்றது அக்டோபர் 12 சண்டே 8 PM. யாராவது எழுதி வச்சு இந்த வீடியோ அப்புறம் பாருங்க.
<laughs> நிச்சயமா.
பிரசாந்த் கிஷோருக்கு 10 சீட் வந்து அதிகங்க. But he is cutting the votes of Tejashwi Yadav, Nitish Kumar and others. He is helping BJP to go further. பீகார்ல 101 சீட்ல 85 முதல் 90 சீட் வரை bjp வின் பண்ணும். அந்த 101 ஈவன் தேஜஸ்வி, சாரி, நம்ம நிதிஷ்குமார்ல 70லேருந்து 60லேருந்து 70 ஜெயிச்சிருவாருங்க.
ஓகே.
ஸ்ட்ரைக் ரேட் bjpக்கு நிறைய இருக்கும், நிதிஷ்குமாருக்கு குறைவா இருக்கும். தேஜஸ்வி யாதவ் வந்து குறைஞ்சது ஒரு 40 சீட்டை வந்து நிற்பாருங்க, அதுக்கு மேல கிடையாது. காரணம் ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி தான் வந்து டிட்டரன்ட் ஃபேக்டரா இருக்கிறார். Is pulling down Tejashwi Yadav. Right sir. இந்த டாபிக்
Everywhere, everywhere, everywhere.
ஆமா, அவர் தான் எலெக்ஷன் போது தான் கொலம்பியா போயிட்டாரு.
அவர் தமிழ்நாட்டுல விஜயோட போன் பேசுறாரு. எப்படிங்க துரோகம் இல்லைங்க? திமுக செஞ்சாரு. மு க ஸ்டாலினுடைய முதுகில் அரசியலாக குத்துகிறாரே, துரோகி என்று தான் அர்த்தம் அல்லவா? சொல்லுங்க.
ஆமா சார்.
ஏங்க, இப்ப திமுகவோட நீங்க ஒண்ணு இருக்கீங்க. விஜய் சொல்றாரு திமுக எதிரி ஒண்ணு அப்படின்னுட்டு.
ஆமா.
ஆனா திமுகவோட இருக்கக்கூடிய ராகுல் காந்தி விஜயோட பேசுற 4 தடவை பேசாங்க இது வரைக்கும். 4 times he spoke. Vijay is keeping the options open.
Super sir. இந்த டாபிக் லைட்டா வந்து அதுலேருந்து வெளியே வந்து நம்மளோட ex finance minister mister ப சிதம்பரம் என்ன சார் நடந்துட்டு இருக்கு? என்ன அவர் வந்து முன்னுக்கு வயதாகி விட்டதுன்னு நாம் பாக்குறதா என்ன?
அவர்களுக்கு கடந்த 3 வாரமாக சிதம்பரம் 2 சர்ச்சைகளில் மாட்டிக்கொண்டு தவிக்கிறார். ஒன்று 26/11/2008 சிவராஜ் பாட்டீல் ராஜினாமா செய்த பிறகு இவரை மத்திய அரசாங்கத்தில் உள்துறை அமைச்சராக்கிறார் சோனியா காந்தி. அதற்கு பிறகு பாகிஸ்தானுடன் சண்டை போட வேண்டும் என்று இவர் துடிதுடித்துக் கொண்டிருந்தார் ப சிதம்பரம்.
ஆமா.
அப்பொழுது சல்மான் குர்ஷித் போன்றவர்கள் சோனியா காந்தியிடம் சொல்லி அமன் கி ஆஷா என்றதை உறவுக்கு குரல் கொடுப்போம் என்ற சொல்வதன் மூலமாக அவர் என்ன பண்ணார், பாகிஸ்தானோட ஒரு சண்டை போடணும்னு ஆரம்பிச்சாரு சிதம்பரம். சோனியா காந்தி நிறுத்திட்டேன்னு சொல்றாரு. அது ஒரு சர்ச்சையை கிளப்பி விட்டுட்டார். காங்கிரஸ் அவர் மேல் அதிருப்தி வந்துருச்சு. இன்னைக்கு 1984ல கோல்டன் மந்திர் பொற்கோவில் சண்டிகரில் இருக்கு, சாரி அமித்சாரில் இருக்கக்கூடிய பொற்கோவிலை தகர்த்தி அடியத்துக்கு டேங்கை உள்ள அனுப்பிச்சது தப்புன்னு சொல்றாரு.
தவறு அது. ஆக மொத்தம் ப சிதம்பரம் அவருடைய சர்ச்சைக்குரிய பேச்சு, அவருக்கு வயது முதிர்ந்தாகிவிட்டது, அவர் ஒரு பாஜகவினுடைய ஏஜென்டா என்று கேட்கிறார்கள் காங்கிரஸில் இருப்பவர்கள். ஜெயராம் ரமேஷ் ஓப்பனா சொல்றாரு, பவன் கேரா போன்றவர்கள், ரஷீத் அல்வி போன்றவர்கள் எல்லாம் சிதம்பரத்தை கண்டித்து தேர்தல் காலத்தில் இது மாதிரி பேசி உளறுவாயன் என்று சொல்லி பிளாபர் மவுத் என்றெல்லாம் சொல்லுகிறார்.
Last and final question sir, last and final question. யூஎஸ்ல இருக்கிற இந்தியன்ஸ் வந்து எப்படி ரிலேஷன்ஷிப் மோடி வர்சஸ் ட்ரம்ப் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. எப்படி சார்? ஏன்னா வந்து lot of back and forth, மேலேயும் கீழேயும் ரொம்ப டர்புலண்டா இருக்கு. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
ஒன்னே ஒன்று, I must confess. உங்க தமிழர்களாக நார்த் இந்தியன்ஸா இருந்தாலும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு இந்தியர்கள் என்னை பொறுத்த மட்டும் நான் அயல் உறவு துறையில் பயின்றவன் அல்ல. எனக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியாதுங்க.
ஓகே.
ஓப்பனா I must confess to Ganesh, but one thing is very certain. ட்ரம்ப்பை நாங்கெல்லாம் இந்தியாவில் எப்படி பார்க்குறோங்கிறது அமெரிக்கன் வாழ் இந்தியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நரேந்திர மோடி அவரை எப்படி கையாண்டார் என்று நரேந்திர மோடி அரசியல் மூலமாக நான் வர்ணிக்க முடியும்.
சொல்லுங்க sir.
I not be diplomatic or international expert, but from the spectrum of Narendra Modi, you can understand how he will approach. Narendra Modi வந்து ட்ரம்ப்பை நம்ப மாட்டாங்க.
ஓகே. நம்ப மாட்டாரு அப்படின்னு.
ஆனா அதே சமயத்துல ஒரு விசிட் சைனாவில் ஷி ஜின்பிங்கோடையும் புட்டினோடையும் நரேந்திர மோடி பேசுற மாதிரி ஒரு போட்டோ வந்தது. What rubbish அப்படின்னு சொல்ல எடுத்து நரேந்திர மோடி வந்து ட்ரம்ப்புக்கு ஒரு ஊசி கொடுத்துட்டார், நல்ல சுருக்குன்னு ஒரு ஊசி. இப்ப பாருங்க, நவம்பர் மாசத்தெல்லாம் விட்டுருங்க, இன்னைக்கு அவர் வந்து புட்டின் வந்து சாரி நம்ம ஷர்மல் ஷேக் காபூல் இது நம்ம ஈஜிப்டை கூப்பிட்டாரு நம்ம மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை. ட்ரம்ப் வரமாட்டேன்ட்டு அது மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் அந்த வர்தனை அனுப்பிச்சிட்டார் பிரைம் மினிஸ்டர்.
ஜெய்சங்கர்.
ஆக மொத்தம் அந்த உறவு சரியில்லை என்பது நிலைப்பாடு வந்து விட்டது. ஏற்கனவே பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டரும் சீஃப் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃப் இருக்கும்போது கூப்பிட்டார் வா வான்னுட்டு. கனடால வரும்போது பிரைம் மினிஸ்டர் போக மாட்டேன்ட்டார். இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா 2026 ஒரு மிட்டர்ம் போல் லேம் டக் கவர்மெண்டாக மிஸ்டர் டொனால்ட் ட்ரம்ப் ஆகிவிடுவார் என்பது நரேந்திர மோடிக்கு நன்றாக தெரியும்.
ஓகே.
இரண்டாவது முறைக்கு பிறகு மூன்றாவது முறையாக அவர் ஜனாதிபதி ஆவது கடினம் என்பதும் நரேந்திர மோடிக்கு தெரியும்.
ஓகே.
அதனால he will play very safe politics. உங்க இந்தியர்களுக்கு யார் என்ன கேள்வி கேளுன்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு ஒரே ஒரு சிறப்பு செய்தி என்ன என்று கேட்டால், டிசம்பர் 4, 5 2 நாட்களுக்கு புட்டின் அவர்கள் இந்தியா வர இருக்கிறார்.
ஓ, ஓகே. சரி.
அது ஒரு மாபெரும் திருப்பம். எப்ப புட்டின் வந்து சைனால கார்லயே உட்காந்து பேசினார், வெளில போறதுக்கு பயப்பட்டாங்க. ஏன்னா ஒட்டு கேட்பாங்களோன்னு பயம்.
ம். ஓகே.
நான் அமெரிக்காவுக்கு வரேன், நான் உங்க வீட்டுல தங்குறேன், நீங்க என்ன சொல்றீங்க சார், கார்லயே உட்காந்து பேசலாம்னு. ஏன்னா உங்களுக்கு பயம், எனக்கும் பயம்.
ஓகே.
அது வந்து புட்டின் வந்து பண்ணது நல்லா பண்ணிட்டாரு. அவன் சைனா ஓட்டு கேட்பான், அது அமெரிக்காவுக்கு சொல்லுவாங்க.
சரி.
அதை வச்சு இப்போ அமெரிக்கா வந்து சைனா மேல 100% எக்ஸ்ட்ரா போட்டு மொத்தம் 200% டேக்ஸ் போட்டாங்க மினரல்ஸ் மேல, அந்த இது மேலெல்லாம். அதனால என்னை பொறுத்த மட்டும் ட்ரம்ப் வந்து ஒருவேளை இந்தியாவில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி மாதிரியோ அல்லது ப சிதம்பரம் மாதிரியோ ஒரு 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 கொஞ்சம் இங்க கொஞ்சம் டெஸ்ட் பண்ணுமோன்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. Thank you very much. திருப்பியும் இன்னொரு வீடியோல இந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வரட்டும், நம்ம திருப்பியும் மீட் பண்ணலாம் சார். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி.